நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மேற்கு மற்றும் கிழக்கு ஒன்றிய திமுக மற்றும் நெல்லியாளம் நகர திமுக சார்பில் பல்வேறு இடங்களில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் பல்வேறு இடங்களில் கேக்கு வெட்டி தோட்டத் தொழிலாளர்கள், பழங்குடியினர்கள் உட்பட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட பொறுப்பாளர் கே.எம். ராஜு, மாநில பொறியாளர் அணி அமைப்பாளர் பரமேஷ்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், மாவட்ட அவைத்தலைவர் போஜன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் இளங்கோ உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் அண்ணன் துணை பொதுச் செயலாளர்
தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எத்தனை திட்டங்கள்
The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.